வணக்கம் அன்பு மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil இந்த ஆரம்பிச்சிட்டாங்கல்ல சண்டைய அப்படின்ற மாதிரி வேற லெவல்ல இந்த டைமென்ஷனை மாத்துற மாதிரியான ஒரு சண்டை காட்சிகள் இடம்பெற்றிருக்கிறது இந்த ப்ரொமோல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அப்படி என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மூணாவது ப்ரொமோ ரிலீஸ் ஆயிருக்கு. மக்களே கமான், உள்ளே வாருங்கள், லைக்கை போட்டு வாருங்கள். இதுல ஆதிரையா வினோத்தா? வினோத் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்ல ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறப்ப எஃப்ஜே வந்து எடுத்து பேசுறது அப்படிங்கிறது வந்து அது கேமுக்கு வந்து நியாயமான ஒரு விஷயம் தான். அது கேமுக்கு வந்து அகைன்ஸ்டா இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. கேமுக்கு அது நியாயம்தான், அதுல நீங்க வந்து ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேல எந்த ஒரு விஷயமும் கிடையாது. மற்றபடி இவங்க அதற்கான எஃபர்ட் போட்டு முத வந்து வினோத் அண்ட் ஆதிரை கேஸ் முடிகிறதுக்கே கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆயிடுச்சு போல தெரியுது. ஏன்னா நைட் ஆயிடுச்சுங்க, ஒரு கேஸ் தான் போல இன்னைக்கு. அப்போ ஒரு கேஸ் தான், நாளைக்கு ஒன்று நாளை கழிச்சு ஒன்று, அவ்வளோதானா? கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இதை வந்து பண்ண மாட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இப்போதான் பிக் பாஸ் வந்து அந்த டாஸ்கோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் சொல்லியிருக்காரு. அதில் வேற ஒன்றும் கிடையாதுங்க. ஒவ்வொருத்தவங்களும் நீங்கள் வந்து மூணு கேஸ் கொடுக்கலாம். அந்த மூணு கேஸுக்கு நீங்கள் வந்து தேவையான ஜட்ஜு செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் யார் வாதாட போகிறாங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு தேவையான ஒரு ஜட்ஜி, உங்களுக்கு தேவையான வாதாட போகிறாங்க. நம்ம அங்கேயும் அதே மாதிரி செலக்ட் பண்ணுவாங்க. அந்த ரெண்டு ஜட்ஜும் உள்ள உட்காருவாங்க, ரெண்டு வக்கீல வாதாடுவாங்க. இப்போ குமாஸ்தாவும் இன்னொருத்தர் வந்து டைப் அடிச்சுட்டு ஒருத்தர் உட்கார டம்மியா அவர் வச்சு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேஸ்க்கும் நீங்கள் மாற்றிட்டு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஓகே, ரெண்டு ஜட்ஜ் இந்த வட்டம் மறந்துடாதீங்க. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ஜட்ஜி வந்து தேர்வெடுக்கணும் அப்படிங்கிறது தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இந்த டாஸ்க் வந்து நிஜமாவே ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லான ஒரு டாஸ்க், சும்மா கிடையாது. இந்த டாஸ்க்கை நீங்கள் வந்து சும்மா இடம் போடாதீங்க, வேற லெவல் டாஸ்க்கு. ஆனால் இவங்க எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல, அதுதான் புரியாத புதிராக இருக்கு. என்ன மாதிரி இவங்க விளையாட போறாங்க அப்படிங்கிறது வந்து தெரியல. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்லாம் இந்த டாஸ்க் கிடையாது. இது வந்து ஒரு டாஸ்க் முடிஞ்சு அவங்க நைட் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் அவ்வளோதான், எந்த கோர்ட்டும் வந்து நைட் எல்லாம் முடிச்சுட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து போகுது. சரியா? ஸோ இந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் இதுல ஆதிரை வினோத் இவங்க ரெண்டு பேருக்கு என்ன கேஸ்? வாட்டர் மெலனை யார் வந்து பார்த்தீங்கன்னா துரத்தி விட்டது, அது காரணம் இருக்கு இவருன்னு சொல்லி ஆதிரை. காரணம் வினோத் வந்து இல்லைங்கிற மாதிரி கேஸ் போட்டிருக்காரு, நான் துரத்தல, அவரால் தான் போனார் அப்படின்னு சொல்லி. அதற்காக வாதாடுறதுக்கு இங்கிட்டு வந்து அவருக்கு அரோரா, இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம். ஸோ இதுலேயே தெரிஞ்சு போச்சு யார் வின் பண்ணுவான், விக்ரமா அரோரா அப்படின்ட்டு. ஆஹ் கண்டிப்பா வந்து விக்ரம் தான் வின் பண்ணியிருக்கணும். ஆனா நம்ம இவங்க வந்து ஆதிரைக்கு வந்து போட்டாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம ஓட்டு. ஓகே, அந்த திவ்யா, இது வந்து தப்பு ஆக்சுவலா. ஓகே, வாட்டர்மெலன் கேம் வந்து போச்சுங்கிறது உண்மை. ஆனால் வெளியே போனதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை நமக்கு தெரியாது. அதாவது அவரை வச்சு இவர் கொஞ்சம் ஃபேம் எடுத்தாருங்கிறது உண்மைதான். வாட்டர்மெலன் வச்சு தான் இவர் கண்டென்ட். ஏன்னா அதுக்கடுத்து அவர் கண்டென்ட்டே இல்லை. வினோத்தோட கண்டென்ட் பார்த்தீங்கன்னா கிராஃப் அப்படியே இறங்கிடுச்சு. கரெக்டா? அந்த கிராஃப் வந்து அப்படியே இறங்கிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அதனால தான் நான் வெயிட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ கரெக்டான ஒரு ஜட்ஜ்மெண்ட் தான் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. யாரு? நம்ம திவ்யா இல்லை, மக்கள், வெளியே இருந்து பார்க்குற மக்கள் வந்து வினோத் வந்து ஓகே தான், வாட்டர்மெலனோட வெளியேற்றத்துக்கு அவர் மட்டும்தான் காரணம் அப்படின்றது கிடையாது, அவரும் ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும் நம்ம. ஓகேவா? ஸோ திவ்யா இந்த இடத்தில் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்காங்க. ஸோ வினோத் வந்து எலிவேட் ஆகுறாரு, வினோத் வந்து எலிவேட் ஆகுறாரு. ஸோ வினோத்தோடைய டைட்டில் பயணம் போய் கொண்டிருக்கிறது. ஏன்னா Parvathi is losing her game. சரியா? பார்வதி இழந்துட்டா. இன்னும் வந்து ரூல் போடாம இது பண்ணாம பண்ணிட்டு இருக்கிறதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, ம் பார்வை மன்னிக்க முடியாதா? பார்வை மன்னிக்க சொல்லலை, பாவமா இருக்கு, எனக்கே கஷ்டமா இருக்கு. என்னங்க புரியல? கரெக்ட் மெகா, அவ கேவலமா ஒரு கேம் ஆடிட்டு இருக்கா, அதை மன்னிக்கிறதா புரியல. எப்படி கில்ட்டி ஃபீலிங் எப்படி இருக்கு? கில்ட்டி ஃபீலிங் இருந்தா ரெண்டு தடவை வந்து பிக் பாஸ் சொல்லியிருக்காரு, மைக் போடுறது இங்க சீரியஸான இஷ்யூ, எலிமினேஷன் கூட பண்ணலாம் ஹோஸ்ட் நினைச்சாருன்னா. பார்வதி இந்த வாரம் எலிமினேட் பண்றது கூட வாய்ப்பு இருக்கு, கமருதீன் எலிமினேட் பண்றது கூட வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஒரு ரூல் பிரேக்கிங் அது சும்மா கிடையாது. அந்த பிக் பாஸ்ல அது ஒண்ணுதான் வந்து இருக்கு. ஓகே, போட்டு அலையணும்ட்டு அதுவே உனக்கு தெரியல அப்படின்னா அப்ப என்ன மைத்துக்கு பிக் பாஸ் வந்த? புரியுதா உனக்கு? இவ்வளவு ரெண்டு தடவை வார்னிங் கொடுத்து இது மூணாவது தடவை பண்றா. அப்ப அப்படிங்கிறப்ப அது மிகப்பெரிய ஒரு ரூல் பிரேக்கு. இது நீ எப்படி ஜஸ்டிஃபை பண்ணாலும் நீ வந்து பண்ண முடியாது. அந்த இடத்துல திவ்யாவுடைய பாயிண்ட் வந்து நீ ஏத்துக்க முடியலன்னா என்ன நீ அப்புறம் இருக்க பாரு. திவ்யா கரெக்டா வந்து சொல்றா, இந்த மாதிரி உன் கேம் வந்து டவுன்ஃபால் ஆகுதுங்கிற மாதிரி சொல்றா கரெக்டா. அதை புரிஞ்சிக்க வக்கு இல்ல, அங்க போய் சண்டை போடுறா திவ்யா கிட்ட, அது எப்படி நீ சொல்லுவ அப்படின்ட்டு. அதுக்கடுத்து அவ வந்து வெளியே ஓடுனது அது வேற விஷயம், அது நின்று பேசிருக்கணும். ஏன் பயப்படுறாங்க? பாரு, அங்க நின்று பேசுறதுக்கு என்ன உனக்கு திவ்யாக்கு பயந்து ஓடுற? ஏன் பயந்து ஓடுற? நின்று அடிக்க வேண்டியதானே. ஆமா அது பண்ணது நீ தப்பு தான், நான் என்னாலும் சொல்லுவேன், நீ என்னாலும் சொல்லிக்கோ அப்படின்னு சொல்லி ட்ரிகர் பண்ணி முடிச்சு விடலாமா? அப்பதானே உனக்கு பார்வதி அடிச்சாதானே உனக்கு கேமு. நீ அங்க போய் பார்வதியை கொஞ்சிட்டு இருக்கா உட்காந்தா, நீங்க என்ன பேச மாட்டேன் நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு. எதுக்கு இது? தேவையே இல்லை இதெல்லாம். திவ்யா அங்க பண்ணும்போது திவ்யாவுடைய தப்பு என்னன்னா, அந்த இடத்துல நின்று பார்வதியை உடைச்சு விட்டு கதற விட்டுருந்தா அப்படின்னா வேற லெவல்ல இருந்திருக்கும். அவ அங்கிருந்து ஓடி போயிட்டா ஐயோ அப்படின்ட்டு. சும்மா உட்காந்து எல்லாத்தையும் பண்ணுவ, நீ சாரி கேட்ப உடனே உனக்கு வந்து எல்லாரும் அவளுக்கு மனது வந்து உணர்ந்து கேட்டாலும் பரவாயில்ல சாரி. அந்த அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாரி கேட்கறதுக்கான ஒரு விஷயம் வந்து எப்படி இருக்கணும், ஜெனுவனா இருக்கணும். அதை விட்டுட்டு ஆஹ் இவங்க எல்லாம் கஷ்டப்படுவாங்க, என்ன வந்து டார்கெட் பண்ணுவாங்க, அதுக்காக நீங்க வந்து எனக்கு பால் கொடுங்க அப்படிங்கிறா. என்னது இது? கேவலமா இல்ல? அதாவது உன்னை கேமர் கேமர் சொல்லிட்டு இருந்தோம், நீ ஒட்டுமொத்த பூமரா இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? சப்போர்ட்லாம் பண்ண முடியாது. இது ரொம்ப தப்பா இருக்கு. பார்வதி எப்படிப்பட்ட பார்வதிங்கிறது எங்களுக்கு தெரியும். அந்த பார்வதி இல்லவே இல்லையே. இப்போ கேடு கெட்டதனமா நீ பண்ணிட்டு இருந்தா நான் எப்படி சப்போர்ட் பண்றது?
உங்களுக்கு புரியுதா? ஓரளவுக்காச்சும் ஒரு டீசன்சி இருக்கணும், ஓரளவுக்காச்சும் நம்ம புரிஞ்சுக்கணும். மன்னிப்பு கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மன்னிப்பு கேட்கணும். கேவலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணிட்டு நீ பண்ற அப்படின்னா அது எப்படி அது மேட்ச் ஆகும்? கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த ப்ரொமோல இருந்து வினோத் எலிவேஷன் போகுது, இந்த ப்ரொமோல இருந்து வினோத் எலிவேஷன் போகுது. ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வினோத் அவர்கள் ஒரு கேஸ் போட்டிருக்காருல, அதுல எஃப்ஜே இழுத்து பேசியிருக்காரு. இங்க எல்லாருமே கண்டஸ்டன்ட் தான். நீ எஃப்ஜே கூட ஃப்ரெண்டாரு, நீ ஃப்ரெண்டா இல்ல ஆதிரை, அதெல்லாம் வேற மயிர் மேட்டரே கிடையாது. அவர் கரெக்டா போறாரு. எஃப்ஜே அந்த இடத்துல வந்து என்னை எல்லாம் திட்டிட்டு இருக்கும்போது அவன் அமைதியா இருந்தான். அப்ப ஏன் அவன் அமைதியா இருக்கான்? ஆதிரை பிரச்சனைனால தான் அவன் அமைதியா இருக்கான் அப்படின்ற மாதிரி அழகா வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கிட்டார். ஓகேவா? ஸோ ஒண்ணுமே பண்ண முடியாது. இன்னைக்கு அவருக்கு தான் பாயிண்ட் கையில, ஆதிரைக்கு ஒரு வெங்காயம் கிடையாது. அது என்ன வரக்கூடாதுன்னு சொல்றது நீ? அப்பயே வந்து பாத்தீங்கன்னா சபரி நின்றுட்டு கேஸ் போட்டாங்களா, என்ன கேஸ் எழுதணும் அவன் கேட்கறான். சபரி இன்னைக்கு எழுதிட்டு இருக்கும்போது கேஸ் எல்லாம் எப்படி கேட்பாங்க எல்லாம். இந்த மூதையை கேட்குது சபரி, ஆஹ் ஜாலியா ஏதாவது கேஸ் எழுதலாமான்னு கேட்குது. நீ ஜாலியாவே நீ உட்காந்து டைட்டிலையும் நீ வந்து உட்காந்துட்டு போயிரு, மூஞ்சி முகரையும் பாரு, வந்திருக்கான் டைட்டில் வேறு வெளியே கத்திட்டு இருக்காங்க, உட்காந்து ஜாலியா கேஸ் எழுதவா, ஆஹ் எவனுக்காவது வந்து பாத்தீங்கன்னா ஜோலி பார்க்கவான்னு எழுதிட்டு இருக்கான் உட்காந்து. கேஸ் வந்து உன்னுடைய ஒரு திறமையை காட்ட வேண்டிய ஒரு இடம் தான் அது. மூதையை உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கான் பாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. யாரு முத சரி மரியாதையே போச்சு இவன் மேலலாம். நானும் முதல்ல சபரிக்கெல்லாம் பயங்கரமா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஓகே பையன் எல்லாத்தையும் கேள்வி கேட்டான், நிக்க வச்சு உள்ள போய் கேம் ஆடுவான்னு பார்த்தா அவன் இப்படி வச்சுக்கிட்டு என்ன ஏதாவது பண்றா. இதெல்லாம் ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், இதெல்லாம் கேம் வந்து ப்ரூவ் பண்ண வேண்டிய விஷயம். இங்க போய் நீ வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு இந்த கம்முனி முட்டா பயலுக்கு அவன் அதுக்கு மேல ஒரு அறிவு இல்லை. அவன் இந்த ரெண்டு பேரை யூஸ் பண்ணிட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவன் வந்து உள்ள ஏறணும்னு பாக்குறான். ஆனா என்ன பிரச்சனை தெரியுமா, அவனுக்கு இந்த கேம்லாம் வந்து செட் ஆகாது. மக்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. இது ரெண்டு பக்கமும் நீ அடிக்கிறியா கோலு, உனக்கு அடிக்கிறேன்டா நான் கூலு அப்படின்ற மாதிரி ஒரே அடியா வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு விட்டு முடிச்சு விட்டுருவாங்க. ஸோ அதனால கம்மு தான் வேஸ்ட், வேலைக்கு ஆக மாட்டான். ஓகே, ஆனா பார்வதி அண்ட் அரோரா மேல விடாம காலை பிடிச்சி தொலைத்து இழுத்துக்கிட்டே இருப்பான். இதுங்களும் காலை விட்டு இந்தா என் காலை நீ இழு, இந்தா உன் காலை இல்லை அப்படின்ற மாதிரி கேவலமா இருக்கு. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் நான் எப்பயும் சொன்ன மாதிரி நைன்டிலேருந்து நைன்டி எய்த் டே பார்வதி வந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறது உறுதி. அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது தொண்ணூறு நாளா இல்லை தொண்ணூத்தி எட்டு நாளாங்கிறது தெரியல. அதுதான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதை மட்டும் பார்ப்போம். ஓகே, ஸோ இதுதான் நம்மளோட டைமென்ஷன். இதுல வந்து நம்ம ப்ரொமோ ரியாக்ஷனுக்கு போயிடுவோம் ஸ்ட்ரைட்டா, இல்லையா? வாங்க ப்ரொமோ ரியாக்ஷனுக்கு போவோம். சபரி மண்டையன் ஏதாவது பண்ணுவான்னு பார்த்தா உட்காந்து ஈண்டு கிடக்கேன் உட்காந்து. பாரு பாவம் பி ஒன்று எவன் தப்புனாலும் அடிதான் கொய்யால. பார்வா இருந்தாலும் சரி, எந்த ஆதாரியா இருந்தாலும் சரி, நம்ம ஹிஸ்டரியில அது கிடையவே கிடையாது. ஓகே ஓகே, என்னடா ஆலய காணோம் vijaytelevision எங்க போனாங்க? பால் டப்பா is targeted in court task. No, என் தலைவன் டார்கெட் பண்ண மாட்டாங்க. வீரர் அவர்.
எம்ஜேவையும் என்னையும் வச்சு எதுக்கு பேசுனீங்கன்னு கேட்டேன்.
எதுக்கு பேசுறீங்க கேக்குறியா ஆதிரே? எதுக்கு பேசணும்? எதுக்கா பேசணும்? என்ன பேசக்கூடாது? மூஞ்சி முகரையும் பார். என்ன ஆதிரை
என்னையும் உன்னையும் வச்சு அவர் சொன்னாரா சொல்லலையாடா?
ஏன் பேசக்கூடாது? வினோத் இங்க இடத்துல போட்டு அடிக்க வேண்டியதானே. உன்னைய வச்சு வச்சு ஏன் பேசக்கூடாது? நீ கண்டஸ்டா இந்த வீட்டுல என்ன புருஷன் கொண்டாட்டியா நீங்க ரெண்டு பேரும்? சும்மா
எதுக்கு நீங்க என்னையும் அவனையும் வச்சு நட்பு இருக்கு, அதனால நான் அவளை
ஆமா நட்பு இருந்துச்சு, அதனால சும்மா உட்காந்துருந்தேன். சண்டை போடும்போது நீ வரல. கரெக்டாக தானே பேசுறாரு. என்ன
கேட்க மாட்டேங்கிறேன்னு பேசுனீங்க.
பிடிச்சார் பிடிச்சார் பாயிண்ட் பிடிச்சார் அண்ணன் பாயிண்ட் பிடிச்சார். ஏன் அதை சொல்லல சொல்லு.
எனக்கு நட்பு இல்ல, அதனால நீங்க சொல்ல எனக்கு பிடிக்கல.
என்ன நட்பு இல்லை திடீர்னு உனக்கு? அப்படி சொல்லு நீ. ஆனா நான் சொல்லக்கூடாது சொல்லாத. ஓட்டாம் பாரு பாயிண்ட. வினோத் செஞ்சுட்டான் செஞ்சுட்டான். மக்கள் ஓட்டு போனதுக்கு இன்னைக்கு தான் கேம் ஆடி இருக்கான் வினோத். ஆடியா இந்த மாதிரி எல்லாத்தையும் பொழந்து விடியா போட்டு வினோத். பார்வதி கமருதீன் எல்லாத்தையும் பொழந்து விடு. கமருதீன் ஃப்ரெண்டா பார்க்காத, பார்வதி எல்லாம் எதை பார்க்காத, அடிச்சு விடு. ஓட்டு போறது நாங்க இருக்கோம் ஐயா. அடிச்சு ஆடுவானா உட்காந்துக்கிட்டு மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ணே ரெக்வஸ்ட் வா ஜியோ hostar ப்ரோமோ போறா. எதுக்கு அது வேற வந்திருக்காங்க இளவு? எது அந்த இவ பண்ணது தானே? எப்போ வந்துச்சு அது ப்ரோமோ? எப்போ வந்துச்சு? இந்த அரோரா பேச தெரியாம பேசிட்டு இருந்தா அதுவா? அரோரா ஸ்ட்ராங் பிஆர் டீமா? அரோரா ஒரு கண்டஸ்டன்டாவே நான் மதிக்கல, இதுல பிஆர் டீம் மாதிரி அவருக்கு. ஆல் அபாட் இன் ஃபண்டிங் that. இல்ல நல்லா கரெக்டாக தான் பேசினார் அதுல. ஆமா அதுல செம ஃபன்னு. ஆமா விஜய் சொல்றத கேளியா வினோத்? யோ சொல்றத கேளியா? No contents bro in live. ஆமா ஆமா சும்மா எழுதிட்டு இருக்காங்க இப்போதான் உட்காந்து மானே தேனே உட்காந்து இப்படி படுக்க போட்டு.
ப்ரோ இன்னைக்கு உள்ள போய் ஆதிரை பக்கத்துல உட்காருங்க. இன்னைக்கு ஆதிரை கிளிக்கிறது நான் தான், வினோத் பக்கத்துல நின்று இப்படி. Yes true, doesn't she know it will backfire her Balu lost the game. இப்பதான் நீங்க கண்டுபிடிக்கிறீங்க சுகன்யா, நான் நேத்தே கண்டுபிடிச்சிட்டேன். நைட்டு நேற்று நைட் உட்காந்தா பாருங்க கமருதீன் கூட மைக் இல்லாம, அப்பயே தெரிஞ்சிருச்சு எனக்கு இவ தேற மாட்டா, இந்த மூதேவி தேராது அப்படிங்கிறத நான் அப்பயே முடிவு பண்ணிட்டேன். அதனால எனக்கு வந்து இதுல பெரிய ஷாக்கே வந்து கிடையாது, பெரிய ஷாக்கே கிடையாது. இது வேணும் பார்வதி, கண்டிப்பா வேணும். நன்றி திலோ, நன்றி. போஸ்ட் கொடுங்க தம்ப்நெயில், எனக்கு கடுப்பா இருக்கு, அதனால தான். ஆஃப்டர் ரிவால்வ் ஜங்ஷன் not interest to watch live, ஒரு only வாட்சிங் டூ டைம். நன்றி நன்றி வைத்தீஸ்வரன். வினோத் ஆர் விக்ரம், வினோத் ஆர் விக்ரம், திங்கு திங்கு விக்ரம் ஆர் வினோத். ஆ என்ன சொல்லலாம், யாரை சொல்லலாம்? Paru lost the game, join our family, like subscribe. இன்னும் சொல்ல முடியாது, இன்னும் ஒரு எழுபது நாள் போட்டுமே, செவன்டி டேஸ் தாண்டணும்னு நம்ம பேசிடலாம், ஓகேவா? எழுபது நாட்கள் கடந்த உடனே நம்ம கண்டிப்பா பேசிடுவோம். அதை பத்தி கண்டிப்பா பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். ஓகே, செவன்டி டேஸ் தாண்டட்டும். காமெடி ஸ்வீட் சூப்பர் சித்ரா, நன்றிம்மா. எனக்கு வினோத் தான் தோணுது, பார்ப்போம். கேம் இருந்தா இந்த மாதிரி இறங்கி ஆட ஆரம்பிச்சு நானும் வந்துடுவேன். I didn't feel Paru realised mistake just like sorry. ஆ ஆமா ஆமா, அதனால தான் எனக்கு கோவம் வருது. கரெக்டுமா சுகன்யா, கரெக்டான பாயிண்ட். This week ஆட்டோகாரி for sure eviction, அது தெரிஞ்ச விஷயம் தானே மேட்டு, ரொம்ப முக்கியம். ஆமா, ஆனா வினோத் டைட்டில் வின்னர் சான்சஸ் இருக்கா? யோ அவர் தான் இனிமேல் பார்வதி தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் ரிமூவ் பண்றான். அது எவர் ரிமூவ் பண்ணாலும் சரி தீபக்கு, சரியா? தப்பு தப்பு தான், அவ்வளவுதான். வினோத் தான் டைட்டில் வின்னர் ஆவார் போல இப்போதைக்கு, அதுதான். பட் திங்கு திங்கு விற்கிறதுக்கும் வாய்ப்பு கொஞ்சம் இருக்கு, சரியா? பார்வதி முடிஞ்சிச்சு ஜோலி. இனிமேல் பார்வதிக்கு டாட்டா காட்ட வேண்டியதான். எல்லாம் டாட்டா காட்டுங்க. சாச்சா பாழு பாய். அண்ணா உங்களுக்கு விமர்சனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா செய்கிறீர்கள், நீங்க நல்லா இருக்கணும். வினோத் நல்லா விளையாட்டு, ஆதிரை மெண்டல் மாதிரி பேசுது. ஓகேம்மா, சூப்பர்மா. சாண்ட்ரா ஸ்டில் இந்த ads of Prajan, Prajan video is clear in Instagram. அது வேற இருக்கா? நான் பாக்குறேன் பிரஜன் என்ன பேசியிருக்கான் போல, நான் பார்க்கல இன்னும். திவ்யாக்கு நேற்று எபிசோட் நல்ல ரீச். நேற்று என்ன பண்ணா திவ்யா? நேற்று என்ன பண்ணா திவ்யா? தீபக்கு Kamal sir Balu play the game well, so he took the Paru control the uh, down and will become the runner up and Vinod will become title winner. This will Kamal plan. Ah இப்படி அனிதா பிடிச்சா பாருங்க பாயிண்ட. அனிதா வினோத் எப்படியும் டைட்டில் வின்னர் ஆயிடுவான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. நம்ம ரன்னரா நிக்கணும். அப்ப யாருக்கு போறான்? பாரு தான் ரன்னரா வருவா. அதனால பாருவோட இதை வந்து முடிச்சு ஆ அதை முடிச்சு விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. ரைட்டு, ஓகே, கரெக்ட். ஐயோ கரெக்டியா? ஆ எங்க பிடிவாய் என்ன சப்போர்ட் பண்ணுது? தீபக் என்னையா பிஆர் நீ?
ஆ ஒண்ணும் பண்ணாதுக்கு வந்து சப்போர்ட் பண்ற. பாரதி மட்டும் மைக் இல்லாம பேசுகிறாள். மைக் இல்லாம பேசுறது அவன் மட்டும் கிடையாது, எல்லாரும் தான் பேசுறாங்க. பட் இவங்க ரொம்ப பேசுறாங்க, அதான் பிரச்சனை. Thank you. லைக்கை போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். Thank you, thank you, thank you.